உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் மிக குறைந்த விலையில் உலகத்தரம் வாய்ந்த கேமராக்கள் மூலம் போட்டோகிராஃபி எடுத்து தரப்படும். Book us now.
ரீசெண்டாக தயாநிதி உதயநிதி என்ன சொன்னாருன்னா, ஐம்பது சதவீதம் மாணவர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்க. ரஃப்லி டுவெண்ட்டி த்ரீல ஜட்ஜ்மெண்ட் வந்தது செப்டம்பரில். அவங்க படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, ராஜாங்க பக்கம் யாரும் அது தடுக்கவே முடியாது. அவங்க அதே this is what Annamalai also says. அவங்க லீடர்ஸு அவங்க பேரன்னு பேத்தி என்ன படிக்கிறாங்க முதல்ல சொல்ல சொல்லுங்க. கருணாநிதி ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்றாரு, எவ்வளோ தைரியம் பாருங்க.
வந்து இப்ப விஜய் இருக்காரு, நடிகர் ஆக்டர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரோட ஸ்கூல்லயுமே ஹிந்தி திணிப்பு இருக்கு அப்படின்றது வந்து
இருக்கு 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 சார். சீமான் சொல்றாரு, நீங்க தமிழ் தெலுங்கு மக்களுக்கு எப்படி நாங்க இங்க கற்றுக் கொடுக்க முடியும் தெலுங்குன்னு?
இப்ப நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக மொழி சிறுபான்மை பேரவை தலைவரான ஐயா சி எம் கே ரெட்டி அவர்கள் கிட்ட பேச போறோம். டிவி நேர்பர் சார்பா வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த மும்மொழி கொள்கை இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இது எப்படி பாக்குறீங்க? இது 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 எப்படி தமிழக மக்களுக்கு பாதிக்குமா பாதிக்காதா?
டெஃபினட்டாக பாதிக்கும். அது எப்படின்னா, நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் அண்ணாதுரை டைமில் அவர் வந்து அப்போ ஹிந்திக்கு వ్యతిరేకமாக போராட்டம் பண்ணும்போது மூணாவது மொழி நம்மளுக்கு வேண்டாம், ரெண்டு மொழி போடணும்னு சொல்லி திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்போது ஓகே, ஆக்சுவலி நாங்கள் கூட சப்போர்ட் பண்ணிட்டோம். அப்போ மைனாரிட்டிஸ் கூட we supported him. தென் போயிட்டு அப்போ என்ன பண்ணாங்க, but they never disturb the minority languages. Tamil or minority language, English அப்படிதான் இருந்தது. டூ ஜீரோ சிக்ஸில் இன்னொரு சட்டம் கொண்டு வந்து எல்லா மாணவர்களும் தமிழ் கட்டாயமாக படிக்கணும்னு சொல்லி ரெண்டு மொழி திட்டத்தில் நம்ம மைனாரிட்டி லாங்குவேஜ் எல்லாம் அடிச்சு போச்சு. Complete they remove from the syllabus. அது ராஜ்யாங்க விருத்தம். நாங்கள் தமிழுக்கு எதிரே கிடையாது. தமிழுக்கு கூட நம்ம லாங்குவேஜ் கூட அவங்க இடம் கொடுத்துருக்கணும், கொடுக்கல. முடியாது, வேறு அது நீங்கள் வேணுமென்னா விருப்பம் என்ன outside out of school hours நீங்கள் படிங்க, அது மார்க்ஸ் கீர்க்ஸ் எல்லாம் கவுண்ட் ஆகுதுன்னு சொல்லி. அது எப்படி எந்த மாணவர் படிக்கிறாங்க அந்த மாதிரி? ஸோ அது அதில் வந்து தான் நம்ம நியாய போராட்டம் ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அசல் ஃபைனலாக அசல் கம் டு the point என்னன்னா, ஐம்பது சதவீதம் மாணவர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்க ரஃப்லி. ஐம்பது சதவீதம் வந்து ப்ரைவேட் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. தனியாரில் படிக்கிற பள்ளி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சிபிஎஸ் சிலபஸ்ஸு வேறு நிறைய இந்த மாதிரி ஆங்கிலோ இந்தியன் இது மாதிரி எல்லாம் சிலபஸில் மூ மூணு மொழி படிக்கிறாங்க எல்லாரும். அவங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க, எல்லா லாங்குவேஜ் படிக்கிறாங்க. இப்போ இந்த சிபிஎஸ்சி இப்போது தமிழ் அரசு அரசியல் நடக்கிற அவங்க அரசாங்கம் அந்த அரசியல்வாதி நடக்கிற ஸ்கூல்ஸில் எல்லா இடத்துலையும் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க. That means government ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் மட்டுமே மூணு மும்மொழி படிக்கக்கூடாது, அவங்களுக்கு முன்னேறக்கூடாது, ஸ்டேட் விட்டு வெளியே போகக்கூடாது. என்ன நியாயம் இது? இப்போது ரீசெண்டாக தயாநிதி உதயநிதி என்ன சொன்னாருன்னா, நம்ம போகிற போகிற நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸே குறைச்சிட்டு போகுது, அவங்க கிடைக்கல என்ன. Then I said immediately I gave Twitter, உங்கள் லாங்குவேஜ் பாலிசி தான், நீங்கள் வேறு எந்த லாங்குவேஜ் கொடுக்க மாட்டீங்க, எப்படி அவங்க டெல்லியில் போய் அவங்க இன்டர்வியூ அப்படி அட்மிட் பண்ண முடியும்? டெல்லியில் தமிழில் இன்டர்வியூ பண்ணுவாங்களா? ஸோ அட்லீஸ்ட் இங்கிலீஷாக தமிழ் ஹிந்தி தெரிஞ்சதா மற்ற ஸ்டேட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிக்க, லோக்கல் லாங்குவேஜ் படி compulsory, English compulsory, third language உங்கள் இஷ்டம். சேம் திங் தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் அதே தான் இருக்குது. அது தப்பு சொல்லி இவங்க ஹிந்தி கம்பல் பண்ணாங்க, ஹிந்தி கம்பல் பண்ணாங்க, ஒரு சும்மா பொய் சொல்கிறாங்க. பட் ஹிந்தி எங்குமே மென்ஷன் பண்ணல. இன்ஃபேக்ட் அதில் ஒரு ஒரு சென்டென்ஸ் இருக்குது, என்னன்னா எந்த மொழி கூட கட்டாயப்படக்கூடாது, மாணவருக்கு விருப்பம் இல்லைன்னா கட்டாயப்படக்கூடாது, ஒரு கிளியராக சொல் இருக்கு. அப்போ எப்படி ஹிந்தி நம்ம கட்டாயம் செய்ய முடியும்? முடியாது. அவங்க தாய்மொழி படிக்கலாம், லோக்கல் லாங்குவேஜ் படிக்கலாம், இங்கிலீஷ் படிக்கலாம். அதுதான் மும்மொழி என்ன, அதுதான் அவங்க அவங்க பாயிண்ட். அது all over the state, all over the country. அது இவங்க வந்து அது வேற கலர் கொடுத்து இங்கிலீஷ் ஹிந்தி ஹிந்தி. அப்போ எப்படி நீங்கள் அப்போ உங்கள் லீடர்ஸ் எல்லாம் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க அப்போ சிபிஎஸ் ஸ்கூல்ஸில்? இது நம்பர் ஒன். ஸோ ஃபைனலி நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஹைகோர்ட்டில் நம்மளுக்கு சொன்ன பாயிண்ட் அவங்க ஒத்துக்கிறாங்க, கான்ஸ்டியூஷனில் உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அவங்க பர்மனெண்ட் ரிலீஃப் கொடுக்கல நம்மளுக்கு. One year one year extend பண்ணிட்டே போயிட்டாங்க. So finally I said no no we want permanent ரிலீஃப்னு சொல்லி நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டோம். டுவெண்ட்டி டூவில் டுவெண்ட்டி த்ரீல ஜட்ஜ்மெண்ட் வந்தது செப்டம்பரில். அவங்க படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, ராஜ்யாங்க பக்கம் யாரும் அது தடுக்கவே முடியாது, தமிழுக்கு அவருக்கு வெத்திரேக்கமே கிடையாது, தமிழ்த்தை கூட இது கூட கற்றுக் கொடுங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ இப்போ என்னாச்சு, மைனாரிட்டி லாங்குவேஜஸ், மைனாரிட்டி பதிமூணு மைனாரிட்டி லாங்குவேஜ் இருக்குது. தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது, ராஜஸ்தானி, அரபிக், சான்ஸ்கிரிட், ராஜ சௌராஷ்டிரா, இதெல்லாம் பதிமூணு லாங்குவேஜ் இருக்குது மைனாரிட்டி லாங்குவேஜ். இதெல்லாம் சேரும்போது thirty to forty percent population இருக்குது. அப்போ இவங்க எல்லாம் மூணு மொழி தானே படிக்க போகிறாங்க இப்போ. According to Supreme Court order, Tamil, English, தாய்மொழி. அப்போ என்ன அது மூணு மொழி ஆகுது. அப்போ இது மூணு மொழி, சிபிஎஸ் சிலபஸ் எல்லாம் மூணு மொழி. இப்போ யார் ரெண்டு மொழி படிக்கிறாங்க இப்போ? அவங்க சொல்ற பிரகாரம் ஏழை மக்கள், கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற மக்கள் தான் ரெண்டு மொழி படிக்கிறாங்க. அப்போ யாரு பாதிக்கிறாங்க நீங்க சொல்லுங்க? அவங்க தான் பாதிக்கிறாங்க. இவங்க எல்லாம் நல்லா போய் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் படிச்சு, இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் மூணாவது மொழி படிக்கல, நான் எப்படி ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு எல்லாம் போய் டிகிரிஸ் வாங்கி வர முடியும்? இங்கிலீஷ் நல்லா ஒரு கிரிப் இருக்கிறனால தானே. இங்கிலீஷ் கிரிப் இருக்கணும், லோக்கல் லாங்குவேஜும் நல்லா தெரியணும். ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எந்த லாங்குவேஜும் கட்டாயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தமிழ் இந்த ஸ்டேட்ல தமிழ்நாடுல தமிழ் கட்டாயப்படுறதுல நியாயம், யாரும் அதுக்கு எதிரே சொல்லலை. இங்கிலீஷு ஓகே. மூணாவது மொழி நீங்கள் மாணவர் பேரண்ட்ஸ் விட்டுடுங்க, அவங்க let them decide what they want. நீ ஏன் அதில் இன்டர்ஃபியர் ஆயிருங்க? நாங்கள் கேட்குறது அது. அவங்க ஹிந்தி படிக்கட்டும், பிரெஞ்சு படிக்கட்டும், வேறு அதே சொல்கிற உதயநிதி ஸ்டாலின் பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறாங்களே தேர்ட் லாங்குவேஜ். அப்போது என்ன என்ன யார் யார் ஏமாத்துறாங்க, யார் முட்டாள்தனமாக பேசுகிறாங்க? அவரு நாங்கள் எல்லாம் முட்டாள், நாங்கள் எல்லாம் ரெண்டு மொழி தான் படிக்கணும். அவங்க அதே this is what Annamalai also says. அவங்க லீடர்ஸு அவங்க பேரன்னு பேத்தி என்ன படிக்கிறாங்க முதல்ல சொல்ல சொல்லுங்க, சொல்லி அப்புறம் பேச சொல்லுங்க. எல்லாரும் வந்து மூ மூணு மொழி they are they are learning all languages. இன்னொரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆஃப் the record. Karunanidhi ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்றாரு, எவ்வளவு தைரியம் பாருங்க. தயாநிதி மாறன் போய் கேந்திர மந்திரி, அவர் ஹிந்தி நல்லா கத் தெரியுதுனால நல்லா செயல்பாடு செய்யறாரு, அது மினிஸ்டர் சொல்றாரு. இது என்ன நியாயம் பாருங்க இது. That means what do they think? We think they are all fools, we are all fools. அப்போ அவங்க நல்லா ஹிந்தி கற்று யூனியன் மினிஸ்டர் அவங்க செயல்பாடு செய்யலாம், நாங்கள் தமிழ் தமிழ்நாடு விட்டு வெளியே போகக்கூடாது. ஒரு இன்னொரு விஷயம் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு லாயர்னு வச்சுக்கோங்க, can you become a Supreme Court lawyer if you don't learn third language?
Hindi.
அப்போ you are limited to Tamil Nadu. அப்போ யார் பாதிக்கிறாங்க? அவங்க தான். See, unfortunately they are illiterate people, they don't understand they don't understand what they are losing. அவங்களுக்கு என்ன நஷ்டம் வருது அவங்களுக்கே தெரியாது. அதே ஏமாத்துறாங்க, ஏமாத்தி அந்த நம்பர் அந்த class four class three votes தான் இவங்க இவங்க டார்கெட் பண்றாங்க.
தமிழ் மொழி அழிஞ்சிடும் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்றாங்க.
எப்படி ஆக முடியும்? மற்ற மற்ற மாநிலங்கள்ல எப்படி? இப்போ ஆந்திரால இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, தெலுங்கு இருக்கு, தேர்ட் லாங்குவேஜ் இருக்கு. எங்க தெலுங்கு எங்க போலையே, எந்த இப்போ அங்க கன்னடம் போலையே, இங்க மலையாளம் போலையே. தேர்ட் லாங்குவேஜ் இருக்கனால எப்படி இந்த லாங்குவேஜ் போகும் சார்? எல்லா மாநிலம் பாரத தேசத்துல எல்லா மாநிலத்திலும் மூணு மொழி தான் இருக்கு. அவங்க லோக்கல் லாங்குவேஜ் எங்குமே போலையே.
இப்போ தேர்ட் லாங்குவேஜா சொல்லும் போது நம்ம எந்த லாங்குவேஜ் வேணா எடுத்து எதுனாலும் படிச்சுக்கலாம் அப்படின்ற போது
எந்த என்ன படிக்கலாம், தாய்மொழி usually most of time we select our தாய்மொழி. சப்போஸ் அது இல்லைன்னா I may I may want my son to learn French or we may want to learn Hindi or whatever
அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறது ஓகே, ஆனா டீச்சர்ஸ்க்கான கம்மியா இருப்பாங்க இல்லையா? அதுக்கான டீச்சர்ஸ் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இருப்பாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல நம்ம இங்க பேசுறோம், ரூரல் ஏரியாஸ்ல அர்பன் ஏரியாஸ்ல டீச்சர்ஸ் இருக்காங்க, ரூரல் ஏரியாஸ்ல அதுக்கான
அப்போ மற்ற மாநிலம் எப்படி பண்றாங்க? மற்ற மாநிலம் இதே சுச்சுவேஷன் தானே. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இவங்க எப்படி பண்றாங்க? அதே மாதிரி இங்க பண்ணிதான் ஆகும், வேற வழி இல்லை. They are doing no. For example take Chittoor, ஒரே ஒரு மாவட்டத்தில் sixty three Tamil schools are there. அப்போ தமிழ் டீச்சர்ஸு எல்லா தமிழ் எல்லாம் அவங்க ப்ரொவைட் பண்றாங்க இல்லையா இல்லையா? இது தானே நாங்கள் கேட்குறோம்.
இப்ப அண்ணாதுரை வாங்கினதை சொல்லியிருந்தீங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்காததுக்கான காரணம் என்ன? ஏன்
ஆன்டி ஹிந்தி அஜிடேஷன். அப்போ அப்போ வந்து நெஹ்ரு ஹிந்தி கட்டாயப்பட்டார். அப்போ நியாயம்தான். அப்போ நாங்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணிட்டோம், இது அப்படியே கட்டாயப்படுறதுக்கு கரெக்ட் இல்லையான்னு சொல்லி. இப்போ யாரு கட்டாயப்படுறாங்க? ஒண்ணுமே இல்லை. அவங்க விரும்பி படிக்கிறதுக்கு நமக்கு என்ன? அதுதான் நாங்க சொல்றது. ஒரு நம்ம I am running a Telugu school, Villivakkam. Telugu கற்றுக்கிறோம், தமிழ் கற்றுக்கிறோம், இங்கிலீஷ் கற்றுக்கிறோம், மூணு லாங்குவேஜ் படிக்கிறோம். இப்போ சுப்ரீம் கோர்ட் உத்தரவு வந்துச்சு, அது தெரியும் இல்லையா?
ம்
ஸோ மைனாரிட்டிஸ் எல்லாம் மூணு லாங்குவேஜ் படிக்க போகிறாங்க. சிபிஎஸ் சிலபஸ் எல்லாம் மூணு லாங்குவேஜ் படிக்க போகிறாங்க. அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட், இவங்க தேர்ட்டி பர்சன்ட். அப்போ வேற யார் டூ லாங்குவேஜ் படிக்கிறது? சும்மா ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. சும்மா பண்ணி மக்கள் வந்து ஏமாற்றி, அது கூட இல்லை, ஏழை மக்கள், ப படிப்பு இல்லாத மக்கள் ஏமாற்றி அவங்க வந்து அம்மம்மா மூணு லாங்குவேஜ் வச்சா நம்ம ஹிந்தி வந்தால் நம்ம ஏதாவது நஷ்டம். ஏன் நஷ்டம் வரப்போகுது ஹிந்தி வந்தால்? நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாம் எவ்வளோ போகுது நமக்கு. அதனால அது அவனுக்கு தேர் not bothered. நம்ம மாணவர் எதிர்காலம் தான் நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு பெற்றோர் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க சைல்டு ஃபியூச்சர் தான் அவங்க பார்க்குறாங்க. They will not see what is இந்த state, what is in the country. அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது டெஃபினெட்லி அவங்களுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுக்கணும். அந்த உரிமை கொடுத்தாதான் நீங்கள் ஏதாவது லாங்குவேஜ் படிச்சுக்கோங்க, அது அவங்க என்ன ஃபியூச்சர் இருக்கோ அது படிக்கிறாங்க. இப்போ நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இருக்காங்க இங்கே, அவங்க தாய்மொழி ஹிந்தி இருக்கும், ராஜஸ்தான் இருக்கும். அது படிக்கணுமா வேண்டாம்? வேண்டாம், படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இவங்க.
படி
அதுதானே, அது தப்பு தானே. அதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அது எப்படி தமிழுக்கு எதிரான நீங்கள் கொஸ்டின் கேட்கலாம்?
இல்ல, ஹிந்தி சமஸ்கிருதம் வந்து திணிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
What is how can it happen when it when all other states is not happening, why should happen here?
இல்ல அந்த ஒரு பயம் இருக்கு அப்படின்றது.
இல்லை சார், எந்த எந்த மாநிலம் இது இந்த மாதிரி பயமே இல்லையே. எந்த மாநிலம் இல்லையே. கேரளால இல்லை, ஆந்திரால இல்லை, கர்நாடகால இல்லை. மூணு லாங்குவேஜ் ஹாப்பியாக படிக்கிறாங்க. English local language. I am talking about minority student. Suppose Tamil student is there in Andhra, you will study Tamil also. Third language option is given, he can study whatever he wants.
இப்ப ஹிந்தி தான் படிக்கணும்னு இல்லை, எந்த லாங்குவேஜ்னா படிச்சுக்கலாம்.
ஹிந்தி யாருமே இல்லை சார். ஹிந்தி கொஸ்டின் ஏரியா அந்த ஊர் இவங்க தான் சொல்றாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில ஹிந்தி கட்டாயம்னு எங்கேயுமே சொல்லலை. இன்னொரு விஷயம் சொல்றேன், nine languages they identified as classical languages Indian லாங்குவேஜஸ்ல. அதில் they gave a list. அதில் தமிழ் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அது கூட எப்படி செந்தமிழ்னு சொல்றாங்க. அவ்வளோ மரியாதை கொடுத்துருக்கு தமிழுக்கு சொல்லி. அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பாருங்க. இந்த நைன் லாங்குவேஜஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட்டு எந்த மாநிலம்னா அந்த ஸ்டூடெண்ட் அந்த லாங்குவேஜ் படிக்கணும்னா அந்த local government must provide facility. இந்த நைன் லாங்குவேஜஸ் முடியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் இந்த இந்த ஸ்டே இந்த கண்ட்ரியில எங்க என்ன படிக்கலாம். அவங்க அந்த நைன் லாங்குவேஜஸ்க்கு எங்க படிக்கிறதுக்கு உரிமை கொடுக்கணும்.
இப்போ என்னன்னா சார், இப்போ உதயநிதி வந்து கண்டிப்பா ஸ்கூல்ஸ் நடத்துவாங்க, இல்ல மினிஸ்டர் ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க. பிளஸ் வந்து இப்போ விஜய் இருக்காரு, நடிகர் ஆக்டர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரோட ஸ்கூல்லயுமே ஹிந்தி திணிப்பு இருக்கு அப்படின்றது வந்து,
இருக்கு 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 சார், இருக்கு. சிபிஎஸ் சிலபஸ் செய்கிறாங்க. சிபிஎஸ் ஹிந்தி டெஃபினட்டாக அவங்க விரும்பி ஹிந்தி படிக்கிறதுக்கு.
ஆனா அவர் வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாரு. இந்த முரணை எப்படி பாக்குறீங்க?
அதுதானே அதுதானே நம்ம தான் முட்டாளன்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவங்க செய் இப்போ இப்போ கருணாநிதி என்ன சொன்னார்? தயாநிதி தயாநிதி ஹிந்தி நல்லா, அப்படி என்ன மீனிங் நீங்க சொல்லுங்க sir. They think that we are fools. We are not we unfortunately we know the facts, but ஏழை மக்கள், படிப்பில்லாத மக்கள் தான் ஏமாக்குறாங்க. அவங்க ஓட்ஸ் தான் வேணும் அவங்களுக்கு.
இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி மூணு லாங்குவேஜ் படிக்கணும், ஆனா வந்து ஏத்துக்க மாட்டேங்குது.
படிக்கணும். மூணு லாங்குவேஜ்னு சொல்ல அவங்க தாய்மொழி, minorities people can study their தாய்மொழி
ஆ அது நீங்க நீங்க போராடி வாங்கினது.
வாங்கிட்டு இல்லையா?
ஆ
அப்போ automatic it become three languages.
அப்ப ஹிந்தி இது இது தேவையில்லாதது தானே. இப்ப ஹிந்தின்றது லாங்குவேஜா இப்ப வந்து
If suppose I can instead of Telugu I can take Hindi.
Ah okay sir, அது தாய்மொழியில நீங்க தெலுங்கு படி.
இல்லை, தாய்மொழின்னு சொல்லல அவங்க.
ஆ
தாய்மொழி தாய்மொழி இடம் கொடுங்கன்னு சொன்னாங்க. But they said any other language விருப்பப்படி அவங்க படிக்கிறதுக்கு நீங்க இடம் கொடுக்கணும். ஹிந்தி தாய்மொழி இருக்கிற ஹிந்தி படிக்கிறாங்க இல்லையா? அது எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும்
ஆனா ஏன் சார் மொத்தமா டிராவிடியன் ஐடியாலஜியே ஹிந்தி எதிர்க்குது அப்படின்றத பாக்குறீங்க?
சார்? அந்த காலத்துல இருந்தது நெஹ்ரு டைம்ல அவங்க கொஞ்சம் கம்பெல் பண்ணதுனால இது வந்துச்சு. பட் எங்க நெஹ்ரு இருக்கு, கம்பல்சரி எங்க இருக்கு? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நீங்க படிங்க வெப்சைட்ல போய்,
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதுக்குது திராவிடியன் பாலிடிக்ஸ்?
அதான் அதுல அது படிங்க, எங்கேயுமே இல்லை ஹிந்தி சான்ஸ்கிரிட் கம்பல்சரி எங்கேயுமே இல்லை. அங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லா மாநிலம் நாங்கள் ரெக்கமெண்ட் த்ரீ லாங்குவேஜஸ். அதனால என்ன ஆகுதுன்னா மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கம்ஃபர்டபுளாக படிக்கிறாங்க, ப்ராப்ளம் இல்லாமல், நோபடி can our trouble கொடுக்காம அவங்க லாங்குவேஜ் அவங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதான் சொல்றாங்க. ப்ளஸ் அதில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மூணு லாங்குவேஜஸ்ல அட்லீஸ்ட் ரெண்டு must be Indian languages, one and they want to accommodate English, அதுக்காக. ஸோ அப்போ எங்க ஹிந்தி கட்டாயம் எங்க இருக்காங்க? இதுதான் சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு சென்டென்ஸ் கூட இருக்கு, எந்த மொழியை கட்டாயமும் பேஷண்ட் கம்பெல் பண்ணக்கூடாது, சைல்டுக்கு பேரண்ட்ஸுக்கு விருப்பம் இல்லைன்னா எந்த லாங்குவேஜ் நம்ம கட்டாயப்படக்கூடாது. அப்போ இதுக்கு மேலே எப்படி ஹிந்தி வருதுன்னு எப்படி சொல்ல முடியும்? If they want Hindi, ஒரு பேரண்ட் வாண்ட் ஹிந்தி, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? யார் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது சார். இது இதுதான் டபுள் கேம் சார். இது இது அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்க தான் பாதிக்க போகிறாங்க. Because இவங்க வந்து வேலைக்காரர், வே வே- ஏழை மக்கள், இந்த இந்த ஜாப்ஸ் தான் இவங்க போக முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. வேறு அவங்க வந்து டெல்லிக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், படிக்கலாம், எல்லாம் படித்து டாக்டர் இன்ஜினியர் ஆகி வந்து இங்கே ஸோ அவங்களுக்கு இவங்க ச வேலைக்காரன் இங்கே வேலை செய்யறது. அது
இப்போ உ- உங்களுக்கு தெலுங்கு படிக்கிறதுனா படிச்சுக்கலாம், ஹிந்தி படிக்கிறதுனா படிச்சுக்கலாம், தமிழ் படிக்கிறதுனா படிச்சுக்கலாம், அது உங்க விருப்பம்.
எதுன்னா படிக்கலாம், படிக்கலாம்.
அது ஹிந்தின்லாம் இல்ல, கன்ஃபார்ம்லாம் ஹிந்தி படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது.
இல்லை, ஹிந்தி மாட்டே இல்லை சார், இது ஒன்லி விருப்பம். ஹிந்தி தாய்மொழி இருக்கிறவங்களுக்கு ஹிந்தி படிக்க போறாங்க, அது தவிர மற்றவங்களுக்கு ஹிந்தி பிரச்சனை இல்லை.
ம்.
நான் ஏன் ஹிந்தி படிக்க போறேன்? My child, I want only Telugu. Malayalam people want Urdu people, why Urdu will go to Hindi? Urdu will learn their own Urdu language. So this is a free country. அந்த ஃப்ரீடம் நம்ம பேரண்ட்ஸுக்கு இருக்கணும். இன்னொரு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு, நிறைய உத்தரவு இருக்கு. Medium of instruction should be the choice of the parents. யாரும் எந்த ஸ்டேட்டுக்கு உரிமையே கிடையாது. பேரண்ட் என்ன டிசைட் பண்றாங்களோ அதுதான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்
இப்போ இப்போ நான் இப்படி கேட்குறேன் சார், இப்போ எனக்கு தாய் தமிழ் மொழி தமிழ்னு வச்சுக்கோ சார்.
வச்சுக்கோங்க.
இப்போ தமிழ் இங்கிலீஷ் படிக்கணும் எனக்கு அப்படி இருக்கு.
ஆ
எனக்கு மூணாவது லாங்குவேஜ் படிக்கணும்னு விருப்பம் இல்லை, எனக்கு ரெண்டு லாங்குவேஜ் போதும் அப்படின்னா நான் ஹிந்தியோ இல்லை தெலுங்குவோ மலையாளமோ
சார், விருப்பம் இல்லைன்னா நீங்க you don't think about your future. விருப்பம் இல்லைன்னா ஏன் நீங்க மூணாவது மூணாவது லாங்குவேஜ் படிச்சதுனால உங்களுக்கு என்ன நஷ்டம் வருது?
இல்ல, இது அது ஒரு சப்ஜெக்டா வருது. இப்போ படிக்கிற பசங்க ரூரல் ஏரியாஸ்ல, நம்ம அர்பன் ஏரியாஸ்ல வேற, ரூரல் ஏரியாஸ்ல இருக்கிற பசங்க
ஒன்றும் வராது. சின்ன வயசுல இருந்து அப்படியே போனா அப்படியே பழக்கம். மற்ற மாநிலம் எப்படி பண்றாங்க சார்? என்ன தமிழ்நாடு மட்டும் என்ன ஒரு தனி?
அதுதான் அண்ணாதுரை பண்ணியிருக்காருன்றதுதான் சொல்றாங்க திமுக.
இல்லை இல்லை, அண்ணாதுரை பண்ணும்போது அது கரெக்டு. அப்போ அந்த அந்த சுச்சுவேஷன் இப்போ இல்லையே.
ம்.
Nobody is compelling. நீங்க படிங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, நீங்க படி எனக்கு காமிங்க. சீமான் சொல்றாரு, நீங்க தமிழ் தெலுங்கு மக்களுக்கு எப்படி நாங்க இங்க கற்றுக் கொடுக்க முடியும் தெலுங்குன்னு? பெத்துக்கார் கேட்டாரு. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒரு சித்தூர் மாவட்டத்தில் அறுபத்தி மூணு தமிழ் ஸ்கூல்ஸ் இருக்கு. அது இருக்கணுமா மூடணுமா அவர் சொல்ல சொல்லுங்க முதல்ல, அப்புறம் நான் அவர் பதில் சொல்றேன். அது மூடுங்கன்னு சொன்னா ஓகே, தென் அப்போ அவர் நியாயமா பேசுறாரு. அதெல்லாம் இருக்கணும், இங்க மட்டும் வேற மொழி இருக்கக்கூடாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இதே கேட்டாங்க, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மற்ற மாநில உங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே தமிழ், அவங்க தாய்மொழி அங்க படிக்கணுமா வேண்டாம்? அப்போ அப்போ அங்க மூணு லாங்குவேஜ் வரும், ஆட்டோமேட்டிக்காக த்ரீ லாங்குவேஜ் வரும். லோக்கல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் உங்க தாய்மொழி, அது ஏன் நீங்க தமிழ்நாடுல தடுக்கிறீங்க? இதுதானே அவங்க கேட்குறாங்க. சேம் திங் அவர் கேட்குறாங்க. மற்ற மாநிலம் என்ன நியாயம் நடக்குதோ அதே மாதிரி தான் இவங்க கேட்குறாங்க. தமிழுக்கு எதிர் கிடையாது. அப்போ என்ன உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு? இதுதான் அவங்க சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க. ஸோ இது இது விவாதம். I understand language is a very sensitive issue இந்த ஸ்டேட்டில், அது எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னு மைனாரிட்டிஸுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுத்தா எப்படி? அவங்க they are also citizen, they have right, constitutional right. எப்படி அவங்க சிலபஸ் லாங்குவேஜ் சிலபஸ் தூக்கி நீங்கள் போட முடியும்?
என்ன நியாயம் அது? நீங்க நீங்க எதனா தமிழ் எதனா பண்ணிக்கோங்க, தமிழ் எதனா நீங்க என்கரேஜ் பண்ணுங்க, எல்லா உதவி நீங்க தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுங்க, நாங்க ஒண்ணுமே கேட்கல. பட் உங்க தாய்மொழி படிக்க கூடாதுன்னு சொல்றது தப்பு. அதுதான் நாங்க கேட்குறோம். அப்போ தாய்மொழி படிக்கும் போது எத்தனை லாங்குவேஜ் வருது நீங்க சொல்லுங்க? மூணு வருது, ஆட்டோமேட்டிக்காக மூணு வருது. மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் தாய்மொழி படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மூணு லாங்குவேஜ்.
ஆ மூணு.
இதுதான் நாங்கள் கேட்குறோம்.
இப்போ மைனாரிட்டிஸ் லாங்குவேஜஸ் படிக்கிற, இப்போ தெலுங்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூணாவதா எந்த லாங்குவேஜ் வேணா எடுத்துக்கலாமா?
ஆ யாருங்க
இப்போ மைனாரிட்டிஸ், இப்போ இப்போ தெலுங்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னும் போது தெலுங்கு இங்கிலீஷ் படிக்கிறாங்க.
இருக்காங்க?
அது இல்லாம ஒரு லாங்குவேஜ் எடுத்து படிக்கும் போது அது ஹிந்தி Tamil கட்டாயம் தான்.
இல்லை, தமிழ் கட்டாயம் தானே. தமிழ் they already, ஏன் Tamil is compulsory, we have agreed on that.
Okay okay
நாங்கள் அது எதிரே கிடையாது. நம்ம மொழி தான் சேர்த்துங்க சொல்கிறோம் தவிர தமிழுக்கு அதே கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டு.
ஓகே
அவங்க தமிழுக்கு எதிரே கிடையாது, உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்குறாங்க. தமிழ் வேணும்னு அவனே கேட்குறாங்களே, அவங்க மொழி கூட நீங்கள் சிலபஸை சேர்த்து தான் கேட்குறாங்க. அப்போ why want to complaint? நாங்கள் தமிழ் வேண்டான்னு சொன்னால் நீங்கள் கேட்குறது நியாயம் தான். All minority student, there are fifteen hundred minority schools in Tamil Nadu. We instructed every student, every teacher, ensure there is a good Tamil teacher, teach them, let them write tenth standard Tamil examination. Along with it, teach our Thai Mozhi also.
ரொம்ப நன்றி சார், எங்களுக்காக டைம் ஒதுக்கி பேசி.
Thank you, thank you.
TVN நேர்பர் சார்பா வாழ்த்துக்கள் sir.
You got the point, no? <laughs> Okay.
Thank you. நன்றி.
Thank you very much. ரொம்ப நன்றி.